கார சட்னி எப்படி செய்யறதுன்னு நம்ம ஸ்டைல்ல பார்ப்போம். ஒரு பத்து பன்னெண்டு காஞ்ச மிளகாய விதையோடையும் இன்னொரு பத்து பன்னெண்டு மிளகாய விதை நீக்கியும் எடுத்துக்கோங்க காரத்துக்காக. இது கூட ஒரு சின்ன எலுமிச்ச அளவு புளிய சேர்த்து கொதிக்கிற தண்ணில ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஊற வைங்க. ஊறுன மிளகா புளிய மிக்சியில போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஊற வச்ச தண்ணிய கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி நல்லா நைஸா பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. கடாயில நல்லெண்ணெய் தாராளமா ஊத்துங்க. ஊத்தி சூடானதும் கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளிங்க. அப்புறம் ஒரு இருபது இருபத்தஞ்சு பல்லு பூண்டு பொடியா நறுக்கியது, ஒரு கப் சின்ன வெங்காயம் பொடியா நறுக்கியது சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வெந்து நிறம் மாறணும். வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குனதும் அரைச்சு வச்ச மிளகா பேஸ்ட ஊத்துங்க. மிக்சி கழுவுன தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஒரு ஸ்பூன் வெல்லம் சேருங்க. இது காரம் புளிப்ப சரி பண்ணும். அப்புறம் மூடி வைக்காம எண்ணெய் நல்லா சுருண்டு வர்ற வரைக்கும் கிளறி விடுங்க. தொக்கு பதத்துக்கு வரணும். அடுப்ப ஆஃப் பண்ணிட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் பச்சை நல்லெண்ணெய் ஊத்தலாம். கடைசியா கருவேப்பிலை தூவி இறக்கிடுங்க. அவ்வளவுதான். நாவில் நீர் ஊறும் கார சட்னி ரெடி. இத வெளியே வச்சா பத்து பதினஞ்சு நாள் கெடாது. ஃப்ரிட்ஜ்ல வச்சா ஒரு மாசம் வரைக்கும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.